வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் நா. காமராசன் அவர்கள் எழுதிய கருப்பு மலர்கள் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து காகிதப்பூக்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்போது அந்த காகிதப்பூக்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழ் அமைந்திருக்கக்கூடிய கவிதை என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். காகிதப்பூக்கள் அப்படின்னு யாரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, காகிதப்பூக்களாக திருநங்கைகளை சொல்லுகிறார் கவிஞர் நா. காமராசன். ஏன் அப்படின்னா, இப்போ பொதுவாக ஒரு பூ இருக்குது அப்படின்னா அந்த பூவுக்கு மணம் இருக்கும், அந்த பூ எல்லாராலும் விரும்பப்படும், அந்த பூ பூஜைக்கு பயன்படும். ஆனால் இந்த காகித பூ பாருங்களேன், அதற்குன்னு ஒரு மணம் இருக்காது, யாரும் அதை விரும்ப மாட்டாங்க, பூஜைக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஆக அப்படித்தான் இந்த உலகத்தில் அந்த திருநங்கைகளுடைய நிலை இருக்கிறது. பிறப்பில் ஆணாக பிறந்து அதற்கப்புறம் அவங்க பெண்ணாக உருமாறி விடுவார்கள். அப்போ அவங்க ஆண்கள் அப்படிங்கிற அந்த பிரிவுலையும் போக மாட்டாங்க, பெண்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவுலையும் போக மாட்டாங்க. அப்போ ஒரு இடைப்பட்ட ஒரு நிலையில் அது ஒரு மதிப்பில்லாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அதை மதிக்கப்படாத பூ மாதிரி அந்த திருநங்கைகளுடைய வாழ்வு மாறிவிட்டதனால அவங்கள காகித பூக்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு உருவகமாக கவிஞர் நா. காமராசன் அவர்கள் இந்த கவிதையில் காண்பிச்சிருக்கிறார். அப்போது இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா அந்த திருநங்கைகள் தங்களுடைய நிலை சமூகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்களே வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த கவிதை வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது கவிதைக்குள்ளே நம்ம போகலாம். பாருங்களேன். காலமழை தூறலிலே களையாய் பிறப்பெடுத்தோம். இந்த காலம் அப்படிங்கிறது அப்பப்போ மழையை கொடு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது அந்த உலகத்தில் பிறவி அப்படிங்கிற ஒன்று அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த கால மழையை, அந்த மழை தூறலில் நாங்கள் களையாய் பிறப்பெடுத்தோம். இந்த மழை பெஞ்சுதுன்னா உற்பத்தி ஆகும் இல்லையா, பூமியில் பயிர்கள் உருவாகும். ஆனால் நாங்கள் அதெல்லாம் நல்ல பயிர்கள் உருவாகும். ஆனால் நாங்கள் வந்து களையாக பிறப்பெடுத்துட்டோமே. களை அப்படிங்கிறது வேண்டாதது, அந்த பயிர்களுக்கு நடுவில் வேண்டாத செடி, வேண்டாத செடியை தான் களைன்னு சொல்லுவோம். அப்போது அந்த பயிருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு அந்த களைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, அதை பிடுங்கி வீசத்தான் பார்ப்பாங்க. ஆக நாங்கள் அந்த களை மாதிரி யாருக்கும் பயனற்றவர்களாக நாங்கள் மாறிவிட்டோம். சமூகத்தில் ஒதுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் மாறிவிட்டோம். அதைத்தான் சொல்கிறாங்க, காலமழை தூறலிலே களையாக நாங்கள் பிறந்துட்டோம். அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதுராடும் புதிரானும். இந்த தாய்ப்பால் அப்படிங்கிற அந்த ஒரு வரலாற்றில் அந்த தாய் கொடுத்த பால் மூலமாக அந்த அந்த குழந்தைகள் வந்து ஆரோக்கியமான குழந்தைகளாக மற்றவர்களெல்லாம் மதிக்கக்கூடிய ஒன்றாக வளரும். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா சதுராடக்கூடிய ஒரு புதிர். இப்போ சதுர் அப்படிங்கிறது ஒரு ஆட்டம். அது பெரும்பாலும் இந்த தேவதாசிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விலை மகளிர், தன்னுடைய உடலை விற்கக்கூடிய அந்த விலைமகளிர் தான் ஒரு காலத்தில் தேவதாசின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தேவதாசிகள் ஆடக்கூடிய அந்த சதுராட்டமாக எங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அதாவது நாங்கள் நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒரு புதிரான வாழ்க்கை வாழ்கிறோம். புதிர் அப்படின்னா விடுகதை. எங்களை எங்களுடைய புதிர்னா விடுகதைன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு விடையே கிடையாது. அப்படியாக நாங்கள் மாறிட்டோம். அடுத்து பாருங்க, விதை வளர்த்த முள்ளானும். ஒரு விதை போட்டோம் அப்படின்னா அது பயன் தரக்கூடிய ஒரு செடியாக மரமாக மாறும். நாங்கள் ஒரு முள்ளு செடியாக உருவாயிட்டோமே, யாருக்கும் பயன் இல்லாமல் எல்லாரும் வெறுக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விளக்கின் இருளானோம். விளக்கு என்பது வெளிச்சத்தை தரக்கூடியது. ஆனால் நாங்கள் நாங்கள் வந்து ஒரு இருட்டாயிட்டோமே, எங்களுக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு வெளிச்சம் இல்லையே, நாங்கள் ஒரு ஒரு இருட்டு இருட்டாக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, சதை வளர்க்கும் பிணம் நாங்கள். அப்போது நாங்கள் வந்து ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் மதிக்கப்படுவதில்லை. அந்த சதையை வளர்க்கக்கூடிய பிணம் நாங்கள், பிணமாக தான் இருக்கிறோம் இல்லையா? ஒரு பிணத்தை யாரும் மதிக்க மாட்டாங்க இல்லையா? உயிர் போன ஒரு பிணம், அது மாதிரி தான் நாங்கள் இருக்கோம். சாவினுடைய சிரிப்புகள் நாங்கள். அப்போது எல்லாரும் பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு வகையில் ஒரு ஒரு சாவாக, ஒரு இறப்பினுடைய சிரிப்புகளாக நாங்கள் மாறிப்போனோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மூங்கையொரு பாட்டிசைக்க. மூங்கை அப்படின்னா ஊமை. ஊமை பாட்டிசைக்கிறப்போ முடவன் அதை எழுதி வைக்க. முடவன் அப்படின்னா கை ஊனமானவன், அதை எழுதி வைக்கிறானா. அந்த முடவன் கை எழுதியதை முழு குருடர் படித்ததுண்டோ. அந்த முடவன், அந்த கை ஊனமானவன் எழுதுனதை அந்த முழு குருடர் வந்து படித்ததுண்டா? அப்போ இது நடக்காத ஒன்று. அப்போ அந்த ஊமையால் பாட்டு இசைக்க முடியாது, முடவனால் எழுதி வைக்க முடியாது. அப்படி அப்போ முடவன் எழுதி வச்சதை முழு குருடர் படிக்க முடியாது. அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை ஒரு பொருளற்ற வாழ்க்கையாக போயிருச்சு. அப்போ எங்களுடைய நிலை எப்படி இருக்குது தெரியுமா? மூங்கையினுடைய பாட்டு மாதிரி. ஊமையினுடைய பாட்டு யாருக்கும் கேட்காது. முடவன் கை எழுத்தானோ, முடவன் கை அதை எழுதாது. முழு குருடர் படிக்கின்றார். அந்த முழு குருடர், கண்ணு தெரியாதவங்க படிக்க முடியுமா? படிக்க முடியாது. எங்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் போயிருச்சு. ஊமையினுடைய பாட்டு மாதிரி, முடவன் கை எழுத்து மாதிரி, கையில்லாதவனுடைய எழுத்து மாதிரி, கண்ணில்லாதவங்க படிக்கிறது மாதிரி எங்களுடைய நிலை இந்த சமூகத்தில் ரொம்பவுமே கீழாக போய்விட்டது அப்படின்னு தங்களுடைய மனக்குமரலை வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்து பாருங்களேன், சந்திப்பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள். இப்போ எழுதும்போது சந்திப்பிழை வரும் இல்லையா? அந்த இக்கு போடாமல் இச்சு போடாமல் அந்த அர்த்தம் மாறு, அந்த அந்த பிழை வரும். அந்த சந்திப்பிழை மாதிரி சந்ததி பிழை நாங்கள். சந்ததிகள்னா இந்த உலகத்தில் நம் நம்மளை தொடர்ந்து அடுத்து இன்னொரு தலைமுறை உருவாகும். ஆனால் அந்த தலைமுறை எங்களால் உருவாக்க முடியல. நாங்கள் வந்து பிழையாகத்தானே போயிட்டோம். நாங்கள் ஒரு உயிராக கூட ஒரு சந்ததியை கொடுக்க முடியாத அளவுக்கு, நாங்கள் ஒரு சந்ததியாக அடுத்து அடுத்த ஜெனரேஷனை கொடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிட்டோம் இல்லையா? அப்போது சந்திப்பிழை, அந்த எழுத்துக்கள் எழுதுகிறப்போ, சொற்கள் எழுதுகிறப்போ அந்த எழு அந்த அந்த சந்திப்பிழை வரும் இல்லையா? அந்த இக்கு இச்சு இந்து இந்த மாதிரி அந்த சந்திப்பிழை வரும் இல்லையா? அந்த மாதிரி அந்த பிழை வரும்போது அதுக்கு பொருள் இல்லாமல் போயிடுது, அது தவறாக போயிடுது. அதே மாதிரி சந்ததிகளாக அதை ஒரு உயிரினமாக அடுத்த தலைமுறையாக உருவாகும் போது நாங்கள் பிழையாக போய்விட்டோம். காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும். கால இந்த காலத்தை அந்த எழுதி வைக்கிறான்ல ஏட்டில் கடவுள், அந்த பேரேடு பெரிய ஏட்டில் எழுதி வைக்கிறான், அதில் கடவுள் திருத்தட்டும். இனிமே இனிமேல் எங்களை மாதிரி பிழை இல்லாமல் பிழையாக உருவாக்க வேண்டாம், எங்களை மாதிரி திருநங்கைகளை இந்த உலகத்தில் படைக்க வேண்டாம். அதை சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்க, காலத்தினுடைய பேரேட்டை கடவுள் திருத்தட்டும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு திருநங்கை அப்படிங்கிற ஒரு இனம் இந்த உலகத்தில் உருவாகாமல் இருக்கட்டும், கடவுள் அதை மாற்றி எழுதட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தலை மீது பூ வைப்போம்.
தாரணியோர் கல்லறையில் பூ வைத்தல் முறைதானே, பூத்த உயிர் கல்லறைகள் நாங்கள். இப்போ எல்லாருமே தலையில் பூ வைப்பாங்க. அதே மாதிரி எங்கே வைப்பாங்க? தாரணி, தாரணினா உலகம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க கல்லறையில் அந்த பிணங்களை புதைச்சி கல்லறை கட்டியிருப்பாங்க, அதில் கொண்டு போய் பூ வைப்பாங்க. அது மாதிரி தான் நாங்களும் பூத்த உயிர் கல்லறைகள் நாங்கள். எங்களுக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லை, நாங்கள் ஒரு கல்லறைகள் தான், பூத்த உயிர் கல்லறைகள், உயிர் இருக்கக்கூடிய ஒரு கல்லறை, ஒரு மதிப்பில்லாதவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களேன். தாய்ப்பெண்ணோ முல்லைப்பூ, தனிமலடி தாளம்பூ, வாய்ப்பந்தல் போடுகின்ற நாங்கள் காகித பூக்கள். அதாவது ஒரு தாய்மை அடையக்கூடிய பெண், அவங்க வந்து ஒரு முல்லைப்பூக்கு சமமானவர்கள். அது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்கும் அந்த முல்லைப்பூக்கள். அது மாதிரி நிறைய உருவாக்குவாங்க, நிறைய தங்களை சுற்றி கிளைகளை, மன்னிக்கணும், தங்களை சுற்றி நிறைய பூக்களை உருவாக்கக்கூடிய அந்த முல்லைப்பூ மாதிரி தாய்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா தனி மலடி தாளம்பூ. தாளம்பூ கூட பார்த்தீங்க அப்படின்னா அது தனியாக தான் மலரும், அது அது பக்கத்தில் எதுவுமே இருக்காது, ஒத்த பூ தான் பூக்கும். இப்போ முல்லைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா பூக்கும், அது தாய்மைக்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. தனி மலடி, மலடினா குழந்தை இல்லாத பெண், அவளை வந்து தாளம்பூவோடு ஒப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கூட அந்த முல்லைப்பூவும் வாசனை இருக்கும், கொத்து கொத்தா இருக்கும், தாய்மையினுடைய அடையாளமாக இங்கே உருவகப்படுத்துகிறாங்க. அடுத்து தாளம்பூ வந்து தனியாக பூக்கும், வாசம் இருக்கும், அது கூட மலடியாக ஒரு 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 வகையில் எடுத்துக்கிறாங்க அதையே கூட. ஆனால் வாய்ப்பந்தல் போடுகின்ற நாங்கள் வெறும் பயனில்லாத பேச்சு, நாங்கள் எங்களுடைய பேச்சு எங்கேயுமே எடுபடாது, நாங்கள் வந்து காகித பூக்களாகிவிட்டோம், எதற்குமே பயன்படலை. ஒரு முல்லைப்பூங்கிற தகுதி எங்களுக்கு இல்லை, தாளம்பூ அப்படிங்கிற ஒரு இதுவுமே இல்லை. மொத்தத்தில் நாங்கள் வந்து வெறும் பயனற்ற பேச்சு பேசக்கூடிய ஒரு காகித பூக்களாக, எதற்குமே பயன்படாத ஒரு காகித பூக்களாக, ஒரு அங்கீகாரம் கிடைக்காதவர்களாக, ஒரு வாசனை இல்லாதவர்களாக, பிறரால் விரும்பப்படக்கூடாதவர்களாக, விரும்பப்படாதவர்களாக, தலையில் பூச்சூடி கொள்ளாதவர்களாக, ஒரு ஒரு பூஜைக்கு பயன்படாதவர்களாக, எதற்குமே பயன்படாத நாங்கள் வந்து காகித பூக்களாக இந்த சமூகத்தில் நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநங்கைகள் தங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த காகித பூக்கள் அப்படிங்கிற கவிதையை கவிஞர் நா. காமராசன் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். ஆக இந்த இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அப்போ சமூகத்தில் அந்த பிறப்பு அப்படிங்கிற ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்குது அன்றாடம். அந்த பிறப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இந்த உலகம் இயங்கவே இயங்காது. ஆனால் சில நேரங்களில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிறப்பில் சில குறைபாடுகள் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ உதாரணமாக ஊனமானவர்களுக்கு கூட ஏற்றுக்கிறாங்க. பிறப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கை ஊனப்பா கை கை குறைபாடு உடையவர்கள், கண் குறைபாடு உள்ளவர்கள், அவங்கள கூட ஏற்றுக்கிறாங்க, சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்த இந்த திருநங்கைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை. பிறப்பில் அவங்க திருநங்கைகளாக பிறப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதில் அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த உடல் உடலில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், அவங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற அந்த உணர்வுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அவர்களை வந்து திருநங்கையாக மாற்றி விடுகிறது. அப்போ திருநங்கையாக மாற்றும்போது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட அவங்கள மதிக்கிறதில்ல.
அதே மாதிரி சமூகம் அவங்கள பார்த்து ஏளனமாக பேசுகிறது. அப்போ அப்போ அப்படிப்பட்ட நிலையில் அவங்களுடைய மனம் எந் எப்படிப்பட்ட ஒரு ஒரு வேதனை அடையும். அப்போ அவங்க சொல்கிறாங்க பாருங்களேன், நாங்கள் வந்து ஒரு சந்ததியில் ஏற்பட்ட பிழை. இப்போ சந்ததி அப்படின்னா அடுத்த உயிர்களை அடுத்த தலைமுறையை உருவாக்கணும். ஆனால் நாங்கள் சந்ததியில் பிழையாக போயிட்டோமே, எழுத்துகள் எழுதும்போது பிழை வரும் இல்லையா, சந்தி பிழை வரும் இல்லையா, அது மாதிரி நாங்கள் சந்ததியில் ஏற்பட்ட பிழையாக போய்விட்டோமே, நாங்கள் வந்து ஒரு பிணமாக நினைக்கப்படுகிறோமே, நாங்கள் வந்து பூத்த உயிர் கல்லறைன்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ நாங்கள் வந்து சமூகத்தில் வந்து நாங்கள் ஒரு பிணமாக கருதப்படுகிறோம், நாங்கள் பிறரால் வெறுக்கப்படுகிறோம், ஒரு மதிக்கப்படக்கூடிய ஒரு மனிதராக இல்லை. அப்போ உயிர் உள்ள வரைக்கும் தானே மனுஷன்னு சொல்லுவாங்க, உயிர் போயிருச்சுன்னா பிணம்னு சொல்லுவாங்க, அதை மதிக்க மாட்டாங்க. அப்போ நாங்கள் உயிரில்லாத பிணங்களாக, ஒரு ஒரு உயிராக கூட ஒரு மதிக்கப்படாத ஒரு நிலையில் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த அந்த திருநங்கைகள் என்ன பண்ணுறாங்கன்னா வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ திருநங்கைகளுக்கு ஒரு அடையாளமாக, ஒரு உருவகமாக இந்த கவிதையில் காகித பூக்களை குறிப்பிட்டிருக்கிறார் கவிஞர் நா. காமராசன் அவர்கள். அப்போது இப்படிப்பட்ட அந்த நிலை இருக்குது. அப்போது கடவுள் வந்து இனிமேல் அப்படி ஒரு உயிரினத்தை உருவாக்க வேண்டாம், அந்த கடவுள் திருத்தட்டும், பிழை இல்லாமல் எழுதட்டும். அந்த நாங்கள் சந்ததி பிழையாக வந்துட்டோம் இல்லையா, பிழை இல்லாமல் எங்களை எழுதட்டும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லையாவது அந்த திருநங்கைகள் அப்படிங்கிற ஒரு இனம் உருவாகாமல் இருக்கட்டும். அவர்கள் மற்ற மனிதர்கள் போல, சாதாரண மனிதர்கள் போலவே இந்த பூமியில் பிறக்கட்டும், மற்ற பயிர்கள் மாதிரியே முளைக்கட்டும், களைகளாக வேண்டாம். அப்போது இந்த கடவுள் வந்து இது எல்லாத்தையுமே மாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த திருநங்கைகள் தங்களுடைய அந்த துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த காகிதப்பூக்கள் அப்படிங்கிற இந்த கவிதை அமைந்திருக்கிறது. இது வந்து நா. காமராசன் அவர்கள் எழுதிய கருப்பு மலர்கள் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கவிதை தான் இது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.